கங்கணபதயே நம. ஸ்ரீ குருப்யோ நம. April 20ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் 7ஆம் நாள், கீழ்நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:53, சூரியாஸ்தமனம் மாலை 6:22. திதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி இரவு 7:01 வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராடம் காலை 11:48 வரை, அதன் பின்னர் உத்திராடம். யோகம் சித்தம் காலை 12:12 வரை, அதன் பிறகு சாத்தியம். கரணம் பத்திரை காலை 6:46 வரை, அதன் பின்னர் பவம் மாலை 7:01 வரை, அதன் பிறகு பாலவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:44 முதல் 5:53 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:22 முதல் 7:31 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:43 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் காலை 6:43 முதல் 8:24 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:21 முதல் 5:07 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:21 முதல் 6:44 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:45 முதல் 12:31 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:13 3:03 வரை. திரிபுஷ்கர யோகம் காலை 11:48 முதல் மாலை 7 வரை. சர்வார்த்த சித்தி யோகம் காலை 11:48 முதல் காலை 5:53 வரை. ரவி யோகம் காலை 5:53 முதல் 11:48 வரை.
சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி April 20 மாலை 6:04 வரை தனுசு, அதன் பின்னர் மகரம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:45 முதல் 6:18 வரை. யமகண்டம் பகல் 12:07 முதல் 1:40 வரை. குளிகை பகல் 3:13 முதல் 4:45 வரை.
ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 முதல் 4:30 மணி வரை, இரவு 9 முதல் 12 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.